வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஃபைனலி azhagan யாருன்னு ஆனந்திக்கு தெரிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் சேர்ற காட்சிகள் இப்போது டிஆர்பிலேயே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னே கண்டிப்பாக சொல்லலாம். கண்டிப்பாக அடுத்த வார டிஆர்பியில் singapenne serial தான் நம்பர் ஒன்னாக இருக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சீன் ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த நிலையில் ஒரு அழகான க்யூட் shooting spot வீடியோவும் ஒன்று ஷேர் ஆகிருக்கு. அன்புவை ஆனந்தி அவங்க அங்கே பாரு video எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு க்யூட் மூமெண்ட் வீடியோவையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த video தான் இது. இதே போல் singapenne சீரியலில் அன்புவாக நடிக்கிற அமல்ஜித் அவர்கள் ரீசெண்டாக பீச்சில் எடுத்த சில அழகான புகைப்படங்களையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.